நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோழையன் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. அஞ்சிலே ஒன்று பெற்றான் அஞ்சிலே ஒன்றைத் தாவி அஞ்சிலே ஒன்றாக ஆரியர்க்காக ஏகி அஞ்சிலே ஒன்று பெற்ற அணங்கை கண்ட அயலார் ஊரில் அஞ்சிலே ஒன்றை வைத்தான் அவன் நம்மை அழைத்து காப்பான். ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தந்தனோ மாருதி பிரச்சோத்யாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீராம் ஆஸ்ட்ரோ யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வார ராசி பலன்கள் மே 11 முதல் மே 17 வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. இந்த மே 12ஆம் தேதி பௌர்ணமி திதி வருகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம். ரைட் சைடில் சப்ஸ்கிரைப் இருக்கும், பெல் பட்டன் இருக்கும், ரெண்டுத்தையும் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அடுத்த நொடியே எங்களுடைய வீடியோ உங்களை நோக்கி வர துவங்கிவிடும். வாங்க ராசிக்குள் செல்லலாம். கன்னி ராசி அன்பர்களுக்கு வணக்கம். கன்னி ராசி காலபுருஷனுக்கு ஆறாவது ராசி. புத பகவான் ஆட்சி உச்சம் பெறும் வீடு. இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உத்திரம் 2, 3, 4 பாதங்கள், அஸ்தம் சித்திரை 1, 2 பாதங்கள் உள்ளடக்கியது. ராசிநாதன் உங்களுக்கு 8ஆம் இடத்தில் 3 4 நாளும் 9ஆம் இடத்தில் 3 நாளும் இருக்கிறார், சஞ்சாரம் செய்கிறார். ராசிக்கு 7ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். இருந்த போதிலும் உங்களுக்கு 2க்கும் 9க்கும் ஆதிபத்தியம் பெற்ற சுக்கிர பகவான் 7ஆம் இடத்தில் உச்ச நிலையில் இருப்பது மிக சிறப்பு. 10ஆம் இடத்தில் குரு இருப்பது அதைவிட சிறப்பு. குரு பார்வை கோடி நன்மை. 2ஆம் இடம், 4ஆம் இடம், 6ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிக சிறப்பாக இருக்கின்றன. இன்னும் கூட சொல்லணும்னா, இந்த 11 கூடிய சந்திரன் வார ஆரம்பத்தில் 2ஆம் இடத்தில் அமர்ந்து குரு சந்திர யோகம் பெறுகிறார். அதுக்கப்புறம் 3ஆம் இடம், 4ஆம் இடத்திலையும் குரு சந்திர யோகம் பெறுகிறார். இப்படி கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் மிக மிக சிறப்பாக இருப்பதால் இந்த கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு இந்த வாரம் ரொம்ப ரொம்ப பிரமாதமான பல நற்பலன்களை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வாரம் என்று சொன்னால் மிகையாகாது.
பாருங்க, 10ல் குரு, 10ஆம் இடத்தில் குரு இருந்த போதிலும் தொழிலில் உத்தியோகத்தில் ஒரு டிஸ்டர்ப், ஒரு தொந்தரவு இருக்கும். அதாவது ஒரு 10 வருஷமாக ஒரு இடத்துல ஒரு உத்தியோகம் பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா திடீர்னு ஒரு டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். அது அரசு உத்தியோகமாக இருக்கலாம், தனியார் துறையாக கூட இருக்கலாம். திடீர்னு டிரான்ஸ்ஃபர் ஆகி உங்களை வேறு இடத்துக்கு தூரமாக கூட மாற்றி போடுவாங்க. ஐயோ மாற்றி போட்டுட்டாங்களே, குடும்பத்தை விட்டு பிரிய வேண்டிய நிலை இருக்கே அப்படின்னு வருத்தப்படாதீங்க. இந்த மாற்றம் உங்களுக்கு சாதகமாகத்தான் அமையப்போகிறது அப்படின்னு எடுத்துக்கோங்க. ஏன்னா ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதால பொருளாதார மேன்மை, குடும்ப மேன்மை இருக்கிறது. குடும்பத்தில் மற்றற்ற மகிழ்ச்சி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. இல்லை தொழில் பண்ணிகிட்ருக்கீங்க, ஒரு 15 வருஷமாக ஒரே இடத்துல ஒரு கடையை வச்சிட்ருக்கீங்க. இப்போ திடீர்னு அந்த கடை ஹவுஸ் ஓனரு கடையை காலி பண்ணுங்க, நான் எனக்கு கடை வேணும்பாங்க. நீங்கள் உடனே ஐயோ நான் அங்கே பிஸ்னஸ் ரொம்ப போயிட்டுருக்கு, இப்போ இந்த பிஸ்னஸ்ஸு வேறு இடத்துக்கு மாற்றினா பிஸ்னஸ் என்ன ஆகும் ஏதாகும் அப்படின்னு ஒரு மன உளைச்சலை ஏற்படுத்தி கொள்வீர்கள். அதுதான் இல்லை. ஒரு கடவுள் ஒரு வாசல் மூடனாலும் இன்னொரு வாசல் திறப்பார் இல்லையா? அதனால் உங்களுக்கு இப்போ அற்புதமான ஒரு நேரம். அதனால் நீங்கள் பயப்படாதீங்க. வேறு எங்கேயாவது கடை கண்ணியை ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு ஐடியா பண்ணுங்கள், மாற்றுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், ஒன்றும் குறை இருக்காது, சூப்பராக கிடைக்கும். அதை நல்ல சம்பாத்தியம் பண்ண போகிறீங்க. என்ன 7ல் சனி இருக்குது, ராசியை சனி பார்க்குறார், கொஞ்சம் டென்ஷனாக தான் இருப்பீங்க, மந்திரிச்சு விட்ட மாதிரி இருப்பீங்க. எதை செய்யணும் எதை செய்யக்கூடாதுன்ற ஒரு பிடிமானம் இருக்காது. உங்களுக்குள்ளேயே ஒரு டல் அடிக்கும், ஒரு மன உளைச்சலோடு இருப்பீங்க, டென்ஷனோடு இருப்பீங்க, பதட்டத்தோடு இருப்பீங்க, பரபரப்பாக இருப்பீங்க. ஆனாலும் எல்லாம் கடவுளுடைய அனுகிரகத்தாலும் ரொம்ப சிறப்பாகவே செல்லும், பயம் வேண்டாம். 10ல் இருக்கும் குரு பகவான் 5ஆம் பார்வையாக குடும்பஸ்தானத்தை பார்ப்பதால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தக்கூடிய அமைப்பு. வெளியார் சுப நிகழ்ச்சிகளுக்கு செல்ல முடியும். குருவே வந்து ரெண்டு பார்க்கறதால ஃபைனான்ஸையே தொழிலாக செய்யக்கூடியவர்கள் மிக உற்சாகமாக செய்யலாம். இன்னும் கடனை வாங்கி இன்னும் கூட ஃபைனான்ஸு இன்னும் பெருசாக டெவலப் பண்ணி பண்ணலாம். கொடுக்கல் வாங்கல் சிறப்பாக இருக்கும். வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த கன்னி ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு வாக்கு சாதுரியத்தால் சாதிக்கப் போகிறீர்கள். உதாரணமாக வழக்கறிஞராக இருப்பீங்க, ஒரு கேஸு திடீர்னு நல்லா ஆர்குமெண்ட் பண்ணி சக்ஸஸ் ஆகும். உங்களுக்கு சமூகத்தில், அதாவது கோர்ட்டில் இப்போ நல்ல பேர் புகழ் கிடைக்கும், ரேட்டிங் கூடும்.
பொது மக்களிடையே ரேட்டிங்கும் கூடும். ஒரு ஜோசியராக இருக்கீங்க, நீங்கள் சொல்கிறதெல்லாம் பலிதமாக உங்களை தேடி மக்கள் வர துவங்குவார்கள். ஒரு ஆசிரியராக இருப்பீங்க, நல்ல பாடம் எடுக்கிறீங்கன்னு மற்றவங்க ரெக்கமெண்ட் பண்ணி நல்ல ஆசிரியர் விருதுக்கு உங்களை ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, மற்றவங்க ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. அதுதான் அங்கே உலகமே. அதான் அங்கே எல்லாம் சுயநலவாதிகளாக இருந்தாலும் உண்மையிலே ஒரு சிலர் அடுத்தவங்களை பாராட்டக்கூடிய குணம் இருப்பதால் இந்த உலகம் உயித்து கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இப்போது ரெண்டாம் இடம் சிறப்பாக இருக்கிறது. கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. இப்போ பண வரவு வருதுன்னு சொன்னால் அப்போ நாலாம் இடத்து குரு பார்க்குறார். வீடு வாங்க, மனம் வாங்க, தோட்டம் துறவு வாங்க, ஏதாவது ஒரு முடிவுக்கு இறங்குவீங்க. குடும்ப உறுப்பினர்கள்லாம் உட்காந்து பேசி வீடு கட்டலாமா, இல்லை வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணலாமா, இல்லை ஃப்ளாட்டு வாங்கலாமா, ஒரு நல்ல முடிவுக்கு, சுப முடிவுக்கு இறங்கி டெஃபினட்டாக சக்ஸஸ் அடையக்கூடிய ஒரு நிலை. ஆறில் ராகு இருப்பதே ஒரு தடம், ஒரு அற்புதம். அதையும் தாண்டி குரு பார்க்குறார். எதிரிகளே உங்களுக்கு இல்லை, எதிரிகளை துவம்சம் பண்ணிடுவீங்க அப்படின்னு சொல்லணும். கடன் காட்சிகள் இருந்தால் படிப்படியாக குறையும். கடனே இல்லைன்னா புதுசாக கடன் வாங்கிக்கிங்க, வீட்டு சுப செலவுக்கு உதவும். எதிரிகளுடைய கொட்டம் அடங்கும். மற்றபடி கோர்ட்டில் கேஸு இல்லை இப்போ ஏதாவது ஒரு பஞ்சாயத்து இது போல் ஏதாவது நிலுவையில் இருந்தால் உங்களுக்கு அது சாதகமாக வரக்கூடிய நிலை. சொந்த தொழில் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள் என்று சொன்னால் மிகையாகாது. ஏழாம் இடத்தில் 5க்குடைய, அதாவது 2க்கும் 9க்கும் உடைய சுக்கிரன் இருக்கிறார், சனி பகவானும் இருக்கார். அப்போ சென்றமிடமெல்லாம் வெறுப்புன்னு சொல்கிற அளவுக்கு சில இடத்துல உங்களை பார்த்த உடனே மூஞ்சி திருப்பிப்பாங்க. என்னப்பா அது போன வாரம் வந்து நல்லா பேசுனாங்க, இப்போ திடீர்னு மூஞ்சி திருப்பிக்கிறாங்களே அப்படின்னு உங்களுக்கே ஒரு ஷாக்கு, ஒரு சடன் வரும். இருந்தாலும் ஏழில் சனி இருந்தால் அப்படித்தான், நண்பர் கூட உங்களுக்கு விரோதமாக மாறுவான் அப்படின்னு சொல்லணும். இருந்தாலும் கலைத்துறையில் இருக்கக்கூடிய அன்பர்கள் மிகுந்த ஆர்வத்தோடு நல்ல முயற்சி பண்ணுவீங்க. நிறையா இப்போ ஒரு படம் பண்ணணும், சீரியல் பண்ணணும்னு சொல்லிட்டு போய் முயற்சி பண்ணுவீங்க, கண்டிப்பாக நடக்கும். அது சாதிக்கக்கூடிய தருணம். கல்வி நிறுவனங்கள், கல்விக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் சிறப்பான நேரம். 10ஆம் இடத்து அதிபதி 8ஆம் இடம், 9ஆம் இடம், 8ஆம் இடத்துல 3 நாள், 9ஆம் இடத்துல 4 நாள் இருப்பதால் தொழிலில் ஒரு மகத்துவமான ஒரு சூழல், உத்தியோகத்தில் ஒரு பாக்கியமான ஒரு நிலை நிச்சயமாக ஏற்படும். நல்ல சம்பாத்தியம், சந்தோஷம், நிச்சயமாக சந்தோஷம் குடிகொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு இந்த வாரம் இருக்கிறது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் நீங்கள் பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையை போற்றுங்கள்.
சனி பகவானை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது. இதுவரைக்கும் எங்கள் சேனலை பார்த்தமைக்கு நன்றி. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.